பார்த்தாலே பச்சை முகங்கிற மாதிரி ரோட்டில் குடிச்சிட்டு என்னங்கிற அவள் தான் அச்சு வாய்க்கெல்லாம் வச்சுறான் வத்துன்னு கண்ணா என்ன எகிரிய சண்டைக்கு போகிறாங்க. அந்த வீடியோ அது வேற, இவங்க வேறு வீடியோ என்னென்னா லீக்கான வீடியோ, லட்சுமி மேனனின் லீக்கான வீடியோ, லட்சுமி மேனனோட லீக்கான வீடியோ வந்து பார்த்தா
இது 10th படிக்கும்போதே நடிக்க வந்துருச்சு. யார்?
லட்சுமி மேனன்
லட்சுமி மேனன். 10th படிக்கும்போதே 10th leave பரீட்சை எழுதிச்சு. இங்கே படத்தில் நடிச்சுட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்துச்சு. இப்போ சின்ன பிள்ளையிலே இறக்கி விட்ட உடனே அது பீக்குக்கு போயிடுச்சு. இப்போ ஜிகர் தண்டா பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்து தான் அந்த பிள்ளை கெட்டு போயிருக்கு. மதுரை ரவுடிசத்தை தெரிஞ்சிருக்கு. அதில் ஆப்பக்காரியாக வரும், ஆப்பை சுட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ரவுடிஸ் கலவரம் பண்ணுறது, போகிறது வர்றது, அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் இது பண்ணி இது மைண்டில் ஏறி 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 என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரவுடியாகவே இது உள்ளுக்குள்ளே மாறி இருந்திருக்கு. அதை வந்து இப்போ பாரில் காட்டி பசங்க தான் இப்படி பண்ணுவாங்க. சரக்கு அடிக்கும்போது என்னடா முறைக்கிற அங்கேருந்துலாம் பார்ப்பாங்க. ஒருத்தன் இப்படி எந்த தப்பில் அந்த சீட்டில் உட்காந்து, அதுக்காக தான் பாரில் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
கண்ணு தெரிஞ்சாதானடா பஞ்சாயத்து.
பார்ப்பீங்க பஞ்சாயத்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எல்லா லைட்டும் இருட்டாக்கிட்டு ப்ளூ சகப்புன்னு போட்டுடுவான். எவன் எங்கே உட்காந்துருக்கானே எவனுக்குமே தெரியாது. இதுதான் பாரில் பாட்டை போட்டு விட்டுறது சவுண்டாக. ஏன்னா இவன் பேசுகிறது அவனுக்கு கேட்கக்கூடாது, சண்டை ஆயிரும். அது வந்தியா குடிச்சிட்டு ஓடி போயிரு, ஏதாவது பேசின சவுண்டை ஏற்றி விட்ருவாங்க. இப்படி பல தடைகளை ஏற்படுத்தி இந்த சண்டை நடந்திருக்கு. தாய்லாந்து ஃபிகரை கூப்பிட்டு வந்திருக்காங்க ஐயா, இவ்வளோ விட நீ பெரிய ஆளா அப்படின்னோடனே கடுப்பாச்சு. ஏன்டா நான் இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ்ஸு, இவ்வளோ ஃபேமஸாக இருக்கேன், நீ வந்து தாய்லாந்து கேரை கூப்பிட்டு வந்து என்னைய விட பெரிய ஆளாக காட்டுற அப்படின்னோடனே போடியோன்னு சண்டை ஆயிடுச்சு. ஆனால் பீர் பாட்டில் எடுத்து அடிச்சிருக்கு. துரத்தி விட்டோடனே எவன் 7:30 கூட்டினானோ அவனை கடத்திட்டின்னு இருக்கான்.
காருக்குள்ளே தூக்கி போட்டு கும்மா குத்து.
செம குத்து குத்திருக்காளுங்க இவ்வளோ இவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து. ஒரு பையன் வண்டி ஓட்டியிருக்கான், இன்னொரு பையன் முன்னாடி உட்காந்துருக்கான்.
இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்பம் சுட்ட லட்சுமி மேனனுக்கு இவ்வளவு ஆத்திரம் வந்தது எப்படி?
அதான் படங்களில் ரவுடிசத்தை பார்த்து பார்த்து அது ரவுடி ஆயிடுச்சு. என்ன மாதிரி கத்துது பார்த்தீங்களா வீடியோவில், டேய் எந்தாடோ பட்டிண்ட மோனே அப்படி இப்படின்னு அவன் அப்படி பயப்படுறான். அது இந்த வயசுல இப்போ 24 வயசில் பீர் குடிச்சு பாரில் சுற்றிட்டு தெரிஞ்சுன்னா இன்னும் எத்தனை காலம் இருக்குது, இது எப்படி வாழ்க்கையை ஓட்டு, இது எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் நிலைமை என்ன ஆகிடும்?
பாவம் சார், காதல் தோல்வி ஒரு புறம், படம் வந்து அந்த சின்ன வயசுல சார் விஷாலோட கல்யாணம்லாம் ரேஞ்செல்லாம் பேசினாங்களே சார் லட்சுமி, அதில் அதுக்கப்புறம் தான் சார் போயிட்டாங்க அவங்க.
காதல் தோல்வியா அதுக்கு? அப்படி அந்த இதில் இதாயிடுச்சு.
பாவம் பாவம் சார், உண்மையிலுமே சின்ன வயசுலேயே டக்குன்னு எல்லாத்தையும் கிடச்சிச்சு அனுபவிச்சிட்டாங்க. டக்குன்னு எதுவுமே இல்லை, படத்தை கூட மாட்டாங்க.
விஷாலுக்கு 50, அதுக்கு 20 இல்லை, அந்த மாதிரியா?
உனக்கு 20 எனக்கு 18ங்கிற மாதிரி. என்ன சார்? சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் தான்.
ரொம்ப குடும்ப குத்துவிளக்கான ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு திரைப்படத்தில் இருந்தால் ராசியாக இருக்கும், ரொம்ப அதிர்ஷ்டமான பொண்ணு. பார்த்தாலே பச்சை முகங்கிற மாதிரி பச்சை குழந்தை மாதிரியான ஒரு முகமாக, உண்மையிலே பச்சை குழந்தை தான். 12th படிக்கிறதுக்கு முன்னாடியே படத்தில் அறிமுகமானாங்க லட்சுமி மேனன். ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ரோட்டில் சின்னங்கிற அவள் தான் அச்சு வாய்க்கெல்லாம் வச்சுறான் வத்துன்னு கண்ணா என்ன எகிரிய சண்டைக்கு போகிறாங்க. அந்த வீடியோ அது வேறு, இவங்க வேறு வீடியோ என்னென்னா லீக்கான வீடியோ, லட்சுமி மேனனின் லீக்கான வீடியோ, லட்சுமி மேனனோட லீக்கான வீடியோன்னு போய் பார்த்தா இதை போட்டு வச்சுருக்காங்க. மீன் அந்த அடிதடி பாரில் கலாச்சாரத்தில்னு சொல்லும்போது வந்துருச்சு. அதை சும்மா மூடி மறைக்கலாம் தேவையில்லை. தமிழ்நாட்டில் பாராங்கிற மாதிரிலாம் தமிழ்நாடு, கேரளா, இந்தியா முழுக்கவே அந்த கல்ச்சர் ரொம்பவே பரவலாயிருச்சு. ஆண் பெண் இருவரும் சமம் தான், ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க, தப்பு இல்லை. பட் ஒரு ஃபெமிலியராக இருக்கிறாங்க, இது பண்ணால் வைரல் ஆகும்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு தைரியத்தோடு பண்ணி பயங்கரம் முன்ஜாமீன்லாம் வாங்கியிருக்காங்க போல. என்ன நடந்தது சார்? அது இப்போ நாளுக்கு நாள் இந்த ரோடில் இறங்கி அடிக்கிற கலை, குடிச்சிட்டு ஒருத்தன் படுத்து கிடந்தா அவனை ஒரு விதமாகவும், பாரில் குடிச்சிட்டு சண்டை போட்டால் அவனை ஒரு விதமாகவும் பார்க்குறாங்கல்ல, இந்த முறை எப்படி பார்க்குறீங்க?
சென்னை கலாச்சாரன்றது வேறு, கேரளா கலாச்சாரன்றது வேறு, பெங்களூர் கலாச்சாரம் அது வேறு.
பெங்களூர் கலாச்சாரம் கண்டு
அது வரிசையில் இப்போ பொம்பளை பிள்ளைங்களாம் வரிசையில் நின்று சரக்கு வாங்கிட்டு போய் எல்லாமே living together, together to living இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.
புது புது உறவுகளுக்கு பேர் வைக்கிறதே பெங்களூர் கலாச்சாரம்.
பெங்களூர் தான் அதுதான் ஆரம்பமே, அங்கே தான் இருக்கும். வந்து அது என்னமோ இப்போ என்ன பேயிங் கெஸ்ட்டுன்னாங்க ஒரு காலத்தில். அதற்கு அப்புறம் பார்த்தா லிவிங் டுகெதர்னாங்க.
அப்புறம் சுச்சுவேஷன்ஷிப்புன்னாங்க.
ஆமாம், அது எப்படின்னா ஒரு ரூமில் இவ இருப்பா, இன்னொரு ரூமில் 2 பசங்க, நான் 3 பசங்க இருப்பாங்க, இந்த ரூமில் 3 பிள்ளைங்க இருப்பாங்க.
அப்புறம்
ஒன்றா வாழ்கிறாங்களாம், ஒரே அடுப்படியில் சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்களாம், வாடகையை ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்படிங்கும்போது திடீர்னு தேவைப்பட்டால் அவன் இந்த ரூமுக்கு வந்துடுவான், இவன் அந்த ரூம் போயிடுவான். இப்படி மாற்றி மாற்றி இருந்துக்குவாங்க. அப்புறம் 2-3 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிள்ளைக்கு அங்கே மாப்பிள்ளை பார்ப்பாங்க. குடும்ப குத்து விளக்காக போகும் இது. அங்கே உள்ள பார்த்தோன்னா, ஆஹா பொண்ணு பெங்களூரில் வேலை பார்த்தா இப்போ தான் 26 வயசு 27 ஆச்சு, கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு மேக்கப்பு, அதுக்கு ஷூட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு ஆரம்பத்துலேருந்து எல்லாம் பண்ணாங்க. மேக்கப் பண்ணி பட்டு சேலை அது இது இன்றைக்கி தான் எல்லாம் நடக்க போகிற மாதிரியும் அது ஏமாந்து குடும்பத்தில் இருக்கீங்க பலர். நான் எல்லாரையும் நம்ம சொல்லலை, எப்போவுமே நம்ம அப்படி தானே சொல்லுவோம். சமூகத்தில் இப்படி ஆட்கள் நிறையா பெருகிட்டு போகிறாங்க. கேரளா கல்ச்சர் எப்படின்னா, குடிக்கிற கல்ச்சர்னால் காலையில் கடையை, இப்போ பரவாயில்ல கொஞ்சம், கேரளா கல்ச்சர் அப்படியே பார்த்திங்கன்னா மலேசியா கல்ச்சர் மாதிரி இருக்கும். சில இடத்துல சிங்கப்பூரில் பரபரப்பாக இருக்கும், காலையிலே 24 ஹவர்ஸ் கடை திறந்துடுவாங்க. மலேசியாவில் லேட்டாக தான் திறப்பாங்க. அவுட்டரில் ஒரு கடையெல்லாம் ஒரு 11 மணிக்கு தான் திறப்பாங்க. 10:30 11 மணிக்கு திறந்தாங்கன்னா ஒரு 6:30 7 மணிக்கு இருட்டினோடனே அடைச்சிருவாங்க இன்றைக்கும் அவுட்டரில் எல்லா பல மாகாணங்களில். அதே மாதிரி கேரளாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காலத்தில் பவர் தட்டுப்பாடு அவங்களுக்கு இருந்துச்சு 80s 90s. அதனால் 7:30 மணிக்கெலாம் கடையை அடைச்சிருவாங்க. கரெக்டாக வந்து என்ன ஆகும்னா 7:30 to 8:30 வந்து பவர் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு மணி நேரம் 7:30 to 9. அதுக்கு மேலே வச்சுருக்க கடை வச்சுருக்கவன் இருப்பான், விளக்கை பொருத்தி வச்சுட்டு உட்காந்துட்டு அப்புறம் 11 மணி 12 மணி வரைக்கும் தொழில் பண்ணுறவன் இருப்பான். ஆனால் கடைகள்லாம் அந்த 7:30 மணிக்கு கரண்ட்டு கட்டாகிறதுக்கு முன்னாடியே அடைச்சிருவாங்க. அவ்வளோதான். அடைச்சிட்டு நேராக எல்லோரும் இல்லை, நேராக போவாங்க, கடையில் சரக்கை வாங்குவாங்க, கோட்டர் வாங்கி பேப்பரில் சுற்றுவாங்க, வேட்டிகளை சொருகுவாங்க. வேட்டியை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் குடையை பிடிச்சி நேராக வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனாலும் சேச்சி ஆம்லேட் இம்லேட் போடுது. ஏன்னா நீ போய் கண்ட இடத்துல குடித்து 7:30 அந்த மலையாளிஸ் வந்து குடித்தா சண்டைகளுக்கு, இப்போ தமிழ்நாட்டில் வந்து சண்டை இழுக்கிறதுக்காகவே குடிப்பாங்க.
கட்டிங் இறங்குச்சுன்னா கலவரம் தான்.
இப்போ கலவரம்னா உள்ள இப்போ கசா முசா நீங்கள் பாரில் எச்சியை துப்பி வச்சு எச்ச கிளாஸை வச்சு குடிச்சுவிட்டு ரொம்ப கேவலமாக இருக்கும்.
வா,
ஆனால் கேரளாலேயும் அப்படி தான் இருக்கும் அது கடையில். ஆனால் யாரும் நல்லா படித்தவர்கள், மிடில் கிளாஸ்க்கு மேலே இருக்கிறவன் பார் இருக்கும், பாரில் போய் தண்ணி அடிப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க சரக்கு. ஏன்னா போலீஸ் தொல்லை கிடையாது. ஏன்னா வீடு கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரில் தான் இருக்கும், சிட்டிலேருந்து இருக்கும், அவுட்டரில் இருக்கும். வாங்கிட்டு போய் வீட்டிலேயே முட்டை பொரியலை போட்டு டேபிள் வச்சு எல்லா வீட்லேயும் டைனிங் டேபிள் இருக்கும். சாதாரண ஏழை வீட்டில் கூட டைனிங் டேபிள் இருக்கும். எல்லாம் சொந்த வீடு தான் இருக்கும். 90% கேரளாக்காரங்க சொந்த வீடு தான். டைனிங் டேபிளை போட்டு அங்கேயே சரக்கு அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவாங்க. இது அவர்களோட ஸ்டைல். அதுக்கப்புறம் இப்போ சமீப நாட்களில், ஆனால் தமிழ்நாட்டில் வீட்டில் சரக்கு அடிக்க மாட்டாங்க. கண்ட இடத்துல சரக்கு எடுத்துகிட்டு எல்லா பிரச்சனையும் காரணம் டாஸ்மாக் பாரில் போய் சரக்கு எடுத்துகிட்டு வந்து பொண்டாட்டி லேட்டாக வர்றது இதுக்கெல்லாம். அது ஒழுங்காக வீட்டிலேயே குடிக்க விட்டால் குடிச்சிட்டு பேசாமல் படுத்து குடிக்கணும்னு முடிவாயிருச்சு, அவன் குடிச்சு தான் ஆவான், நீ தடுக்க முடியாது.
ஆமாம். ஆனால் சார்
அதை வீட்டிலேயே குடிச்சிட்டு வீட்டிலேயே படுத்து. இப்போ நிறையா லேடிஸ் அதான் சொல்கிறாங்க, வெளியே போகாத, சரக்கை வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே குடிச்சு இப்படி படுத்துட்டுன்றாங்க.
அதான் சார் கவர்மெண்ட் அதுக்கு இனிஷியேட் பண்ணும் சார். நான் மது ஒழிக்க முடியாது, விட்டுருங்க. ஒரு ஆப் கிரியேட் பண்ணி இந்த கடையெல்லாம் மூடிடுங்க, டேரெக்டாக டோர் டெலிவரி பண்ணிடுங்க, வீட்டிலேயே குடிச்சிட்டு கிடக்கட்டும்.
ஆமாம்,
தொல்லை இல்லை சார். ரோட்டில் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணால் தானே அதை எதிர்க்கிறீங்க. அவன் சந்தோஷம் அவன் வீட்டிலே இருக்கட்டுமே.
இருக்கட்டும், வீட்டில் விட்டால் குடி, இல்லைன்னா வீட்டில் சண்டையை போட்டு போங்க.
கடை கடை
இது கேரளாவில் ஆப்பெல்லாம் வேண்டாம்.
ஆ
கேரளாவில் ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் வாங்கி குடிச்சிட்டாங்க.
டீசெண்டாக அவங்களே வாங்கிட்டு போய் குடிச்சிடறாங்க.
இப்போ என்னென்னா அந்த பார்கள் கலாச்சாரம்லாம் வந்திருக்கு. பார் கலாச்சாரம் வரும்போது என்னென்னா, இப்போ இந்த பிள்ளை வந்து இது 10th படிக்கும்போதே நடிக்க வந்துருச்சு. யார்?
நம்ம லட்சுமி மேனன்.
லட்சுமி மேனன் 10th படிக்கும்போதே 10th leave பரீட்சை எழுதிச்சு. இங்கே படத்தில் நடிச்சுட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்துச்சு.
ஆமாம்,
இப்போ சின்ன பிள்ளையில இறக்கி விட்டோடனே அது பீக்குக்கு போயிடுச்சு. தன்னுடைய வாழ்நாளில் வந்து எப்போ எந்த வயசில் பீக்குக்கு போவாங்களோ அது 14 வயசுலேயே பீக்குக்கு போயிடுச்சு. ஆள் கொஞ்சம் ஹைட் வெயிட்டாக இருக்கிறதுனால, கிராமத்துக்கு ஏற முகமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு நல்லா செட் ஆச்சு. கும்கி இப்போ ஜிகர் தண்டா பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்து தான் அந்த பிள்ளை கெட்டு போயிருக்கு. மதுரை ரவுடி விஷயத்தை தெரிஞ்சிருக்கு. அதில் ஆப்பக்காரியாக வரும், ஆப்பை சுட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த ரவுடிஸ் கலவரம் பண்ணுறது, போகிறது வர்றது, அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் இது பண்ணி இது மைண்டில் ஏறி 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 என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரவுடியாகவே இது உள்ளுக்குள்ளே மாறி இருந்திருக்கு. அதை வந்து இப்போ பாரில் காட்டியிருக்கு. அது குடிக்கிறதுன்றது இப்போ மார்க்கெட் இல்லை, அதுக்கு படம் இல்லை. மலையாளத்தில் 1-2 படத்தில் நடிச்சிருக்கு. இப்போ தமிழில் அதோட இது சீன் முடிஞ்சு போச்சு, இனி கூப்பிட மாட்டாங்க. 14 வயசில் நடிக்க வந்துச்சு, இப்போ 25 வயசு ஆயிடுச்சு, காலேஜ்லாம் முடிச்சிருச்சு. இப்போ பெரிய தாதாவாயிடுச்சு. அங்கே தாதா வானோன்னு என்ன இருக்குன்னா அங்கே போய் குடிச்சிருந்துருக்கு. 3 பசங்க வந்துருக்காங்க, இது கூட 2 பசங்க வந்திருக்காங்க, ஒரு பொண்ணு வந்திருக்கு. 4 பேர் இவங்க கேங்கு, இன்னொரு 4 பேர் அங்கே சரக்கு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த பசங்க தான் இப்படி பண்ணுவாங்க. சரக்கு அடிக்கும்போது என்னடா முறைக்கிற அங்கேருந்துலாம் பார்ப்பாங்க. ஒருத்தன் இப்படி எந்த தப்பில் அந்த சீட்டில் உட்காந்து, அதுக்காக தான் பாரில் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
கண்ணு தெரிஞ்சாதானடா பஞ்சாயத்து.
பார்ப்பீங்க பஞ்சாயத்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எல்லா லைட்டும் இருட்டாக்கிட்டு ப்ளூ சிகப்புன்னு போட்டுடுவான். எவன் எங்கே உட்காந்துருக்கானே எவனுக்குமே தெரியாது. அதுதான் பாரில் பாட்டை போட்டு விட்டுறது சவுண்டாக. ஏன்னா இவன் பேசுகிறது அவனுக்கு கேட்கக்கூடாது, சண்டை ஆயிரும். அதனால் எதையாவது அது தமிழ் பாட்டு போட்டால் அஜித் பாட்டு போட்டால் விஜய் பாட்டு போட்டால் தனுஷ் பாட்டு போட்டால் சண்டை வந்துடும். அதனால் இங்கிலீஷில் எவனுக்குமே புரியாத ஒரு பாட்டு, அது பாட்டு கத்திக்கிட்டே கிடக்கும். டிஜே போட்டு விட்ருவாங்க, மியூசிக் மட்டும் போட்டு விட்ருப்பாங்க, காதை அடைக்கிற மாதிரி வச்சு அதில் வந்தியா குடிச்சிட்டு ஓடி போயிரு, ஏதாவது பேசின சவுண்டை ஏற்றி விட்ருவாங்க. இப்படி பல தடைகளை ஏற்படுத்தி இந்த சண்டை நடந்திருக்கு பாரில். நீ என்ன என்னைய பார்த்து முறைக்கிறனே, நீ என்னடி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் ஒரு தாய்லாந்து ஃபிகரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க இவ்வளோ விட நீ பெரிய ஆளா அப்படின்னோடனே கடுப்பாச்சு. ஏன்டா நான் இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ்ஸு, இவ்வளோ ஃபேமஸாக இருக்கேன், நீ வந்து தாய்லாந்து கேடை கூட்டு வந்து என்னை விட பெரிய ஆளாக காட்டுற அப்படின்னோடனே போடின்னு சண்டை ஆயிடுச்சு. ஆனால் பீர் பாட்டில் எடுத்து அடிச்சிருக்கு. யார் பீர் பாட்டில் எடுத்து அடிச்சிருக்கு?
மண்டையிலே போடு,
அவங்க பீர் பாட்டில் எடுத்து வீசியிருக்காங்க. அவங்க வெளியே துரத்தி விட்டான் போல. துரத்தி விட்டோடனே எவன் 7:30 கூட்டினானோ அவனை கடத்திட்டின்னு இருக்கான்.
காருக்குள்ளே தூக்கி போட்டு கும்மா குத்து.
செம குத்து குத்திருக்காளுங்க இவ்வளோ இவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து. ஒரு பையன் வண்டி ஓட்டியிருக்கான், இன்னொரு பையன் முன்னாடி உட்காந்துருக்கான். ரெண்டு பசங்க ரெண்டு பிள்ளைங்க தான் போயிருக்காங்க. யார்? லட்சுமி மேனனும் அவள் ஃப்ரெண்டு ஒருத்தியும் இன்னும் ரெண்டு பசங்களும் போய் 4 பேர் போயிருக்காங்க. போனதில் இந்த அந்த எதிர்க்கு குரூப்பு சண்டை போட்டான்ல, அவனும் யங்ஸ்டர் தான், தோடு கீடெல்லாம் போட்டிருக்கான். அவன் ஒரு என்ன டைப்புன்னு தெரில, இவங்க என்ன டைப்புன்னு யாருக்குமே இப்போ 2K கிட்ஸை கண்டுபிடிக்க முடியாது. கடத்தி வண்டியில் ஏற்றி வச்சு அவனை செம குத்து குத்திருக்காளுங்க இவங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து.
ம்.
குத்தி அடிச்சுட்டு லட்சுமி மேனன் உடனே அவரோட என்ன ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், எங்கே பாரு நீ ஃபேமஸான ஆள், போலீஸ் பார்த்துன்னா இதாயிரும், நாங்கள் பார்த்துக்குறோம் இவனை, நீ இறங்கிரு பாதியிலன்னு சொல்லி அவளை பாதியில் இறக்கி விட்ருக்கான். யாரையா லட்சுமி மேனனை பாதியில் இறக்கி விட்டு இந்த பையனை கொண்டு போய் ஒரு மேம்பாலத்துக்கு மேலே இறக்கி விடு. அதில் தான் அவன் காண்டாயிருக்கான். ஏன்டா மேம்பாலத்துக்கு மேலே குடிபோதையில் இறக்கி விட்டுனா எப்படா நடந்து இவ்வளோ தூரம் வருவேன்? ரோட்டில் இறக்கி விட்டா கூட ஆட்டோ பிடிச்சி போயிருந்திருப்பான். குத்து வாங்கினதோட ரைட்டு ஓகே, குடித்தோம் குத்துனாங்க சண்டை போட்டோம். மேம்பாலத்து மேலே இறக்கி விட்டோன்னே அவனால் நடக்க முடியாமல் நடந்து வந்து ஆட்டோவை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டான். போன உடனே இந்த கார் நம்பர்லாம் அவனுக்கு தெரில, லட்சுமி மேனன் லட்சுமி மேனன் இருக்கான். சரி ஏதோ படம் கிடம் முதவி பார்த்துட்டு வந்து கோளறு தானா, குத்தி லட்சுமி மேனன் என்னை குத்திருச்சு, லட்சுமி மேனன் என்னை குத்திருச்சுன்னா என்னடா இதுன்னு சொல்லி அப்புறம் போலீஸ் தண்ணி இன்னியே கொடுத்து விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாரில் சண்டை பார்த்தா லட்சுமி மேனன் எஸ்கேப், போலீஸ் தேடுதுன்னு.
ம்.
மீதி எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு வந்து விசாரித்து இது பண்ணிருக்காங்க. முன்ஜாமீன் போட்டு வாங்கிருச்சு.
ஆனால் அதில் சோகம் என்னென்னா, கூட அந்த 3 பேரை கைது பண்ணிட்டாங்க. அடித்தது, அடிக்க சொன்னது, எல்லாம் பண்ணது லட்சுமி மேனன். லட்சுமி மேனன்
அதுக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. 3 பேரை ஜெயிலுக்கு போட்டாங்க.
என்ன அதுவும் 2 நாள் விட்டுருவாங்க உடனே.
ஆனால் போல விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே 2 நாளில் உள்ளே லாக்கப்பில் உடனே விட்டுருப்பாங்க, சொந்த ஜாமீனில் விட்டுருப்பாங்க. இது சின்ன சண்டை தானே, வாய் தகராறு சண்டை, பீர் பாட்டில்.
சண்டையா? ஆள் கடத்தல், கொலை முயற்சி.
அது அவன் போதை தெரிஞ்சவொடனே அவனை பேசி கரெக்ட் பண்ணிடுவாங்க. டேய் தம்பி வேண்டா அக்காவை இப்படி பண்ணுற, என்ன போதையில் ஏதோ பண்ணிட்டீங்க, அக்காவும் குத்திடுச்சோன்னே என்ன என்ன ஆயிருக்கும், கொலையாயிருக்கும்.
ஓ அக்காவா? இதே பசங்க பண்ணியிருந்தா தப்பு தானே.
இப்போ வந்து லட்சுமி மேனன் வந்து தப்பி ஓடி தலைமறைவு, முன்ஜாமீன் வாங்கிட்டு ஒளிஞ்சிருக்கு. அதான் வீட்டில் சொல்லியிருக்காங்க, மூளைய எந்தா இது வீட்டில் இவ்வளோ இடம் இருக்குது, பின்னாடி முட்டை பொரியல் போட்டு தர சொன்னால் ஆமாம் உன் முட்டை பொரியலை நீயே தின்னு போ அப்படின்ட்டு பாரில் அடிக்கிற மாதிரி ஆகுமான்னு சொல்லி சண்டை போட்டு தான் போயிருக்கு பாருக்கு.
முட்டை பொடி மாசுக்காக அந்த சண்டையா?
சண்டை. அப்புறம் கடைசியில் இப்போ உங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்களா, இனிமேல் சரக்கு வாங்கி வச்சுட்டு நீ வீட்லேயும் உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு குடி, வெளியே போகாத மூளை, போனேன்னா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்து பெரிய இதாயிருன்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சுருக்காங்க. போதை தெளிஞ்சு மத்தியானம் கேட்டிருக்கு, நான் யார் எங்கே இருக்கேன்னு. அவ்வளோ பீர் குடிச்சிருக்கு. பீரை குடித்தா என்ன கர்மாந்தத்தை கலந்து குடிச்சோ தெரில. போதையாகி கடைசியில் அவங்க வீட்டில் பேசி கீசி முன்ஜாமீன் வாங்கி இப்போ தலைமறைவாக ஏதோ பாட்டி வீட்டிலே ஏதோ இருக்கு போல.
பாட்டி வீட்லையா?
ஆமாம், ஓணம் வேறு ஆரம்பிச்சிச்சுல.
ஆ,
ஓணம் ஆரம்பித்த அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் கலவரம் இந்த சண்டை. இந்த 10 நாளைக்கு எங்கேயும் பாருக்கும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. பாவம் பிள்ளை ஏங்கி போக போகுது.
வீட்டு சிறையிலையா?
வீட்டு சிறையில் இல்லை, வெளியில் எங்கேயோ போய் ரூமை போட்டு தங்கி, ரூமை போட்டு தண்டாங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கும். நான் போலீஸ் தேடுறாங்க இல்லை, முன்ஜாமீன் வாங்கிருச்சு, இனி வரும். இனி வந்து அப்புறம் வழக்கு விசாரணை இப்படியெல்லாம் எடுத்து போடுவாங்க.
ம்.
நீதிமன்றத்திற்கு வந்த லட்சுமி மேனன், மேனன் கெத்தாக வந்த லட்சுமி மேனன் அப்படின்னு எல்லாம் போடுவாங்க.
என்ட்ரி கொடுத்த லட்சுமி மேனன். லட்சுமி மேனன் வீடியோ பார்த்து சாக்கான அவ்வளோதான்.
அதிகாரி, இப்படியும் ஒரு பெண்ணா, அதிகாரி அதிர்ச்சி, கேரளாவை கலக்கிய நடிகை.
அடி இப்படி ஒரு ஆங்கிள் போகலாம், இன்னொரு ஆங்கிள் போகலாம். அடி வாங்கிய வாலிபர் நான் தெரியாமல் போதையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவரே வாபஸ் வாங்கி விட்டார்.
அப்படி தான் பண்ணிடுவேன், காசு கொடுத்து பண்ணிடுவேன். தம்பி விட்டுரு, தேவா இப்போ வாழ்க்கையை கெடுக்கிறேன், அவனை குத்துனா குத்துட்டா ஏன் என்ன பண்ணுறது,
தர்மஸ்தலில் பார்த்தோமே, முன்னாடி பேசியிருந்தோமே, அந்த மாதிரி நடக்கவே இல்லையா, நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களே அந்த மாதிரி இப்போ லட்சுமி மேனன் வழக்கம் இப்படி தான் முடியும்.
அவனை முடிச்சிருவாங்க.
ஆனால் பொதுவாக இப்போ அந்த கல்ச்சர் வந்து ஒரு உச்சத்துக்கு போகுது இல்லையா சார்? இப்போ நீங்கள் பொதுவாக இது பழகிருச்சு. ஊரில் ஒரு குடிகார இருப்பான், குடிகார பையன் சொன்ன காலம் போய் ஊரே குடிகாரர் குடிங்கிறது தப்பு இல்லை அப்படின்னு நம்ம அங்கமாக மாறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் மதுவை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னால் அது வாதத்திலே வச்சுக்க முடியாது, அந்த ஒரு நிலைமைக்கு போயிருச்சு. இப்படி இருக்கும்போது இருந்தாலும் பொது வெளியில் இவங்க அடையாளப்படுத்திருக்காங்க, ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஒரு விஷயம் பண்ணால் அது தப்பான முன்னுதாரணமாக மாறுங்கிறது தெரியும். இப்போ எல்லாருமே அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. இப்போ கேமரா வச்சுக்கிறாங்க, போலீஸ்கிட்ட போயிட்டு நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சண்டை போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாகிட்டே இருக்கு சார். ஒரு ஒரு முறை வீடியோ வைரல் ஆனாலும் அதை பார்த்துட்டு இவங்களும் பண்ணுறாங்களே எப்படி?
அறிவு குறையும் போது இந்த மாதிரியான அட்ராசிட்டிகள் அதிகமாக தான் செய்யும். லட்சுமி மேனன்னா அப்பாட்டக்கார பெரிய, அது ஒரு நடிகை, அவ்வளோதான் நடிகை, அவ்வளோதான், எல்லாருக்கும் தெரிஞ்ச நடிகை. அப்போ அதுக்கு இப்போ ஒரு பக்கம் அதோட சாகமாக என்ன சொல்லுவேன்னா, ஒரு நடிகை அவள் பெண் தானே, அவளுக்கும் உணர்வுகள் இருக்காதா, கோபம் வராதா, ஆத்திரம் வராதா, அவளை கேலி பண்ணால் அடிக்க மாட்டாங்களா, அமைதியாக போகணுமா, அப்போ பெண்ணா அடிமையாக போகணுமா அப்படின்ற ஒரு தரப்பு இருக்குது.
பெண்தானே.
பெண் உரிமையாளர்கள்லாம் அதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் கூட ஒரு முதவி வந்து போட்டுருந்துச்சு, எந்த செய்தியை எடுத்தாலும் பெண்களை வந்து குறைத்தே பேசுவது. அது யாரான அதோட இதில் போய் பார்த்தா அது மகளையும் வச்சு இது பண்ணி சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு டிக்டாக் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த முதவி நம்ம இதில் வந்து உன் வீட்டில் நீ ஓன்றதுன்னா நீ பண்ணிருப்போம், உனக்கு என்ன பிரச்சனை, உனையும் சொன்னாங்களா யாராவது? இந்த மாதிரி சமூகத்தில் இந்த மாதிரி கேடு கெட்ட ஜென்மங்கள் இருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தி வந்து பெத்த குழந்தைய விஷத்தை வச்சு கொண்டுட்டு இன்னொருத்தன் புரோட்டா பிரியாணி கடைக்காரன்ட போகிறா.
பிரியாணிக்காரன்
அப்போ என்ன அவனா பெண்ணுன்னு தெய்வமாவ, அவளை நம்ம என்ன வழிபடணுமா, இல்லை அவளை புகழ்ந்து பேசணுமா? முட்டா கூவைங்க. இவ வந்து உணர்ச்சி வசப்பட்டு போட்டிருக்கான். பெண்கள் என்றாலே உமாபதி வந்து குறைத்து மதிப்பிட்டு பேசுவது. எல்லா பெண்ணையும் நம்ம பேசலையே. இந்த மாதிரி நாதாரிங்களை பேசும்போது நீ எதுக்கு உள்ளே வர?
நீயும் ஒரு பாதி நாதாரியாக தான் இருக்கவும் யூடியூப்பில் போய் பார்த்தான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது மாதிரி நடக்கிற பிரச்சனை தான். ஒருத்தி நடிகை ஒரு பையனை, ஆம்பளை பையனை போட்டு காரில் கடத்தி குத்திருக்கா அப்படின்னா ஐயோ இதை வந்து சம உரிமை சமத்துவம்னா சொல்லுவேன், அவ்வளோத்துக்கு உள்ளே போடணும்.
இப்போ இதே அந்த பையன், இப்போ அந்த பையன் ஒரு வேளை லட்சுமணன் இது மாதிரி சண்டைக்கு எடுத்தாலும்
அடிச்சிருந்தா என்ன இருக்கும்? நடிகை தாக்கியன்னு பெரிய அளவில் பண்ணி விட்டு அவனை தூக்கி அவன் வாழ்க்கையை முடிச்சு விட்ருப்பாங்க.
பெண்ணு அது எப்படி ஒரு பெண்ணை எழுத்து அது தப்பு இல்லை அப்படின்னு
இவன் வந்து போய் அடிப்பாளாம், இவளை விட்டுருவாங்களாம். கேட்டால் பெண் பாவமா.
பையனா மட்டும் என்ன அனாமத்தா போச்சா, எங்களுக்கெல்லாம் கேட்க யாரும் இல்லையாங்கிற மாதிரி இருக்கு சார்.
இப்படி தான் இருக்குது. இப்படியே லட்சுமணன் உள்ளெல்லாம் போட மாட்டாங்க, வெளியே வந்துடும்
பார்த்துட்டு சரி போ, தெரியும் சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிடுச்சு அப்படின்னு விட்ருவாங்க.
பண்ணிடுச்சுன்ற மாதிரி விட்டுருவாங்க. இதை லட்சுமணன் அடி வாங்கிருந்துச்சுன்னா நடிகையை போட்டு அடிச்சு விட்டாங்கன்றுவாங்க.
இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஆப்பம் சுட்ட லட்சுமணனுக்கு இவ்வளவு ஆத்திரம் வந்தது எப்படி?
அதான் படங்களில் ரவுடிசத்தை பார்த்து பார்த்து அது ரவுடி ஆயிடுச்சு. என்ன மாதிரி கத்துது பார்த்தீங்களா வீடியோவில், டேய் எந்தாடோ பட்டிண்ட மோனே அப்படி இப்படின்னு அவங்க அப்படி பயப்படுறான். அசிங்க அசிங்கமாக இது மலையாளத்தில் ஓடுறான், தெரிச்சு ஓடுறான்.
பயலுக பதறி ஓடுறாயே,
ஏன்னா கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாளுங்கன்னா இவன் இவளுகளை பிடிக்க மாட்டான்ல, இந்த இவனை தானே பிடிச்சி விசாரிக்கிறான் கூட போனவனே. ஸோ அதனால் அந்த பயம்தான் நடவடிக்கை.
நீங்கள் ஏன்டா அங்கே போனீங்க அப்படின்னு இவங்கள,
நடிகை சரக்கடிக்கிறாங்கன்னு தெரியுது, நீ ஏன் போயிருக்கமா இல்லையா?
நீ விலகி போயிருக்கணுமா இல்லையா?
ஏற்கனவே வாங்க பாட்டில் தூக்கி அடிக்கும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அவங்க அடிச்சிருந்தாலும் வாங்கிட்டு வந்திருக்கணுமா இல்லையா?
பிடிங்கிட்டு அந்த கண்ணு இல்லை, விலகி இருக்க வேணாம், வந்து போலீஸில் சொல்கிறேன்ற மாதிரி போகும். ஸோ எப்படியோ லட்சுமி என்ன தப்பிச்சிட்டா, மித்தவெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டேன். அவள் பெயிலில் வந்து அவள் கூட போன பாவத்துக்கு அந்த பிள்ளைய இன்னொரு பிள்ளை யாரோ மேனன், அதுவும் மேனன் தான், ஏதோ நாயர் அது, அந்த பிள்ளைய தூக்கி ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்கேன் நைட்டு ஃபுல்லாக. கூட போன பையனை நீ தானே குத்துன அவனை அப்படின்னு.
மெயினாக குத்துன ஆளு தப்பிச்சிருச்சு, ஓரமாக குத்துற குத்துற ஆளு
ஆமாம், அதான் ஏன்னா லட்சுமி அறிவாளிங்க, பயங்கர டேலண்டான ஆள். ஏன்னா இளம் ஆக்ட்ரஸில் 9th 10th படிக்கும்போதே கலக்குச்சுல்ல ஹீரோயினா. அப்போ அது இது ரெண்டும் கூம்பிட்ட கூவையாக இருந்திருக்கும் கூட போகிறது. அது போக காரோட மாட்டிருக்கு.
கார் நம்பர் வீடு.
லட்சுமணன் எவ்வளோ விவரமாக எஸ்கேப் ஆயிருக்கா பாருங்க. நீ பாதியில் இறக்கி விட்டுருங்கடி, நீ போய் சொல்லி ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தலைமுறை வாங்கி முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்துருச்சு.
நான் வந்து காலையில் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இது போய் நைட்டு ஃபுல்லாக அந்த ரெண்டு பையனும் அந்த பொண்ணும் வந்து போதையில் அப்படியே கொசுக்கடியில் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க. இப்போ காலையில் கூப்பிட்டு துரத்தி விட்ருக்காங்க. இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. என்ன பண்ணுறது?
நீ சொன்ன மாதிரி இப்போ இளமையிலே வந்துட்டாங்க, அந்த புகழ் ரொம்ப கிடச்சிருச்சு, பணம் புகழ் எல்லாமே வந்துருச்சு.
இங்கே நம்ம இதுலேயும் அப்படி நடக்காது. நம்ம நடிகைகள்லாம் மகா தெளிவு. ஆனால் அந்த தீன்னு ஒரு நடிகை பாரம் ஒரு இது, அதுதான் போதையில் ஒரு டைம் வாந்தி எடுத்து பீச்சில் படுத்து கிடந்தது, கையை காலை பிடிச்சி தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டிருக்காங்க.
காரு ஆமாம்,
அது ஒரு சம்பவம் தான். ஆனால் வீடியோ வெளியாகலை. என்னென்னமோ செஞ்சுட்டாங்கன்னு வேறு சொல்லுவாங்க. ஆளாளுக்கு ஒரு கதையை கட்டி விடுவாங்க. அதெல்லாம் உண்மையான்னு தெரியல.
கம்பி கட்டுற கதைகள் அதெல்லாம்.
ஆனால் பீச்சில் அது போதையில் கிடந்தது உண்மை, உண்மை போதையில் கிடந்தது உண்மை.
அட்ராசிட்டி பண்ணது உண்மை. நம்ம ஊர் நடிகர்கள் ரொம்ப தெளிவானவங்க சார். டக்குன்னு காரை விட்டு எதிர் டிரைவர் தான் ஓட்டுனாங்க, டிரைவர் பண்ணாங்க. நான் காரில் இல்லவே இல்லை, என் காரே இல்லையே, அந்த காரை விற்று 7 மாதம் ஆச்சே.
இல்லை இல்லைன்றாங்க ஆச்சா அப்படின்றாங்க. ஸோ அப்படி போயிட்டுருக்கோம். ஆனால் மலையாள நடிகர்கள் பாவப்பட்ட ஜீவன்கள் தெரியாமல் மாட்டிக்கிச்சு அந்த பிள்ளை.
தெரியாமல் வீடியோ கேமரா இருக்கிற இடத்துல போயிட்டு
இது போய் சண்டை போட்டு கத்தி அவன் வீடியோ எடுக்கிறான்னு தெரியுது ஆவேசமாக, ஏய் எந்தாடா பட்டி அப்படின்னு கத்தி அவன் 3 பேர் எடுத்திருக்காங்க வளைச்சி வீடியோ. இந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் எடுத்து
சார் அப்போ கூட ஏமாந்துருக்கு சார். 3 ஆங்கிளில் வைக்கவும் ஓகே, வைடு 2 க்ளோஸ்அப் 1, நம்ம ஷூட்டிங்கில் தான் இருக்கோம் நடுறான்னு நடிச்சிருச்சு.
போதையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாவம் என்ன பண்ணுறது, ஒரு பக்கம் பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஏன்னா மென்டல் டென்ஷன், மென்டல் டார்ச்சர். சின்ன வயசில் 14 13 வயசில் ஹீரோயினாக போட்டு நடிக்க வச்சு அது காசு பூரா வாங்கிடுறாங்க. அதுக்கு அதுவும் ஒரு பெண் தானே, அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தேவைப்படுன்றக்காக ஏதோ கொஞ்சமாக பிராந்தியில் விஸ்கியில் பீரை கலந்து அடிச்சிருந்துருக்கு. அது வாரம் வாரம் அடிக்கிறது தானே, வாரத்துக்கு 2 நாள்.
காதல் தோல்
அது இந்த வயசில் இப்போ 24 வயசில் பீர் குடிச்சு பாரில் சுற்றிட்டு தெரிஞ்சுன்னா இன்னும் எத்தனை காலம் இருக்குது? இது எப்படி வாழ்க்கையை ஓட்டு, இது எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் நிலைமை என்ன ஆகுறது?
பாவம் சார், காதல் தோல்வி ஒரு புறம், படம் வந்து அந்த சின்ன வயசுல.
காதல் தோல்வியா அதுக்கு?
ஆமாம், இங்கே நம்ம இங்கே கிசு கிசுலாம் வந்தது.
யாரோட காதலிச்சு அது? யார் மேலே? எனக்கு
ஆரடி காத்தே சார், விஷாலோட கல்யாணம்லாம் ரேஞ்செல்லாம் பேசினாங்களே சார் லட்சுமி.
யார் அவரு? அப்படி அந்த இதில் இதாயிடுச்சு.
அதில் அதுக்கப்புறம் தான் சார் போயிட்டாங்க அவங்க. பாவம் பாவம் சார் உண்மையிலுமே.
ம்.
சின்ன வயசுலேயே டக்குன்னு எல்லாத்தையும் கிடச்சிச்சு அனுபவிச்சிட்டாங்க. டக்குன்னு எதுவுமே இல்லை, படத்தை கூட மாட்டாங்க.
விஷாலுக்கு 50, அதுக்கு 20 இல்லை, அந்த மாதிரியா?
உனக்கு 20 எனக்கு 18ங்கிற மாதிரி.
ரைட்.
என்ன சார்
போயிருக்க விஷால்னால பல பேர் நாசமாக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன பாவம்.
இருமணம் ஒத்துக்கொண்டால் அப்படிங்கிற மாதிரி அதான் ஜஸ்டிஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதில் என்ன இருக்குது? ஆனால் உண்மையிலே கங்கா சந்திரமுகி பற்றி தெரிஞ்சுக்கிட்டா சந்திரமுகியாக மாறினாங்கிற மாதிரி நீங்கள் ஆப்பக்கடை வந்து இந்த ரவுடிசத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா ரவுடிசம் பண்ண கற்றுக்கிட்டா ரவுடியாகவே மாறிட்டாங்கிற மாதிரி இறங்கி பண்ணியிருக்காங்க. எனவே இப்போ அந்த திரை வாழ்க்கையும் ஒட்டு மொத்தமாக ஆல்மோஸ்ட் இது அப்புறம் யாரை கூப்பிடுவா? முடிஞ்சு போச்சு.
இல்லை யாரும் கூப்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க, கூப்பிட்றவங்க கூப்பிட்டுட்டு தான் இருப்பான்.
ஆ ஆ
அது எதுக்காக ஒரு கூப்பிடாம விட்டுருவாங்களா? சண்டை தானே போட்டுச்சு, வேறு என்ன பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி தான்.
என்னையா பண்ணிட்டான் என் கட்சிக்காரங்கிறீங்களா?
அது படத்தில் வந்து நடிக்க போகுது, போக போகுது. இதை போய் இது என்ன ரவுடியாக இருந்தானே இதாக இருந்தால் நமக்கு என்ன?
லக்ஷ்மி மேனனுக்கா?
கேரளாவில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இதை வச்சு கூட புதிய மார்க்கெட் ட்ரெண்டே உருவாகலாம். ஒரு ரவுடி கேரக்டரு, ராஜா கேரக்டர்லாம் அதை போடலாம்.
ஓ
அப்படி வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே.
ரியலாகவே பின்னி எடுத்திருக்கே ரவுடிசம் அப்படின்ற மாதிரி கூட வரலாம்.
ஓ
தெலுங்கு படத்துலலாம் கூப்பிட வாய்ப்பு இருக்குது, கன்னடத்தில் கூப்பிட வாய்ப்பு இருக்குது.
சாந்தமான பொண்ணு லட்சுமி மேனனுங்கும் போது இவங்களுக்குள்ள இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு.
ஒரு பிரேக் விட்டு பார்த்தா கொடூரமான ஒரு லட்சுமி மேனனாக உள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அது அப்படி சம்பவம் தான். அப்படி கத்தி எடுத்து சொல்லட்டுறீங்க மேடம், வைக்கிற மேடம்னு வச்சு ஏமாத்திடுவாங்க எப்படியும். இனிமேல் அதுக்கு ரியலாக மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு போய் எவனையாவது போட்டு அடிக்காம இருந்தால் சரி சார்.
போடுறது சரி.
ஆனால் அந்த வீடியோக்கள் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது. பட் கைது செய்யப்படுவாரா சிறைக்கு செல்லலாம்னு பார்த்தா அதெல்லாம் செல்ல மாட்டாங்கிற மாதிரியான செய்தி தான் வருது. பொறுத்து வந்து பார்ப்போம். எல்லாருக்குமே பொது வெளில இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் வேண்டுகோளும் கூட சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.